அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பகவான் வக்ரம், இந்த வக்ரம் நடக்கிற இடமே ரிஷபத்தில் தாங்க நடக்குது. வெளியில் எங்கேயும் நடக்கலை. இந்த வக்ரம், குரு பகவானுடைய வக்ரம் நடக்கின்ற இடம் ரிஷபராசி. அப்போ நீங்கள் ரிஷப ராசி ஆனாலும் ரிஷப லக்னம் ஆனாலும் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். ஏற்கனவே பல நல்ல நிலையில், உயர்ந்த நிலையில், ஒரு ஹையர் ரேங்கில், நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய அல்லது உயர்ந்த நிலையில் நல்ல கௌரவமாக உயர்ந்த சூழ்நிலையில் வசித்த எனதருமை ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன நேயர்களே, அற்புதமான குடும்பம், அற்புதமான மனைவி, தங்கமான கணவன், தங்கமான மனைவி, தங்கமான பிள்ளைங்க, எல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. அங்கே போய் ஒரு மனசு கஷ்டம் வருது, ஒரு மானபங்கம் வருது, அல்லது ஒரு அவமானம் வருது, அல்லது ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த குடும்பம் துடிச்சு போயிடும். சாமி, நாங்கள் இத்தனை நாளாக இப்படி இருந்துட்டோம் சாமி, இவ்வளோ அழகாக இருந்தோம், இவ்வளோ சூப்பராக இருந்தோம். நிறைய ரிஷபராசி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய குடும்பத்தில் பிரிவுகள் வந்துடுது. பசங்களும் அப்பாவும் வெளியில் வந்துடுறாங்க, பிரிஞ்சுக்கிறாங்க, பேசுறதில்ல. அம்மாவும் பசங்களும் இல்லை, அப்பாவும் பசங்களும் பேசுறதில்ல. சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிங்க பிரச்சனை வந்துடுது. இதெல்லாம் நிறைய ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்குறோம். அதை போல் பொதுவாக ரிஷபராசி நேயர்களே, நீங்கள்லாம் ரொம்ப கௌரவமானவங்க. சுக்கிரனுடைய வீடு தனஸ்தானம், எப்பொழுதும் ஒரு 10 ரூபாயாவது பாக்கெட்டில் இருக்கணும். ஒரு 4 பேருக்கு ஏதாவது ஒரு தர்மம் செய்யணும். ஒரு கௌரவமான அன்பர்கள் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள். ஆனால் கடந்த காலங்களில் ஒன்றும் பண வரவு இல்லை, வருமானம் இல்லை, வருமானம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, அல்லது வருமானம் அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக ஸ்டெடியாக போய்கிட்டு இருக்கு, ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர காலத்தில் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி ஒரு சில நன்மைகள்? பொதுவாக பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். குறிப்பாக ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அற்புதமான முறையில், நிலையான முறையில் நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு அமையப்போகுது.
கடுமையாக உழைக்கிறார் சாமி எங்கள் வீட்டுக்காரு. அல்லது ரிஷபராசியா நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைப்பீங்க. கண்ணாமுன்னான்னு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ, தெரிஞ்ச வேலை தெரியாத வேலை, எந்த வேலையை கொடுத்தாலும் எடுத்து இதில் ஒரு 10 ரூபா கிடைக்குமா, இதில் ஒரு 5 ரூபா கிடைக்குமா, நம்ம ஏதாவது கொஞ்சம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு நேர்மையான முறையில் யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையான முறையில் உழைக்கக்கூடிய எனதருமை. சரி, அப்படி தான் உழைக்கிறீங்க, வருமானம் வருதா அப்படின்னாக்கா கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கதையாக 99% 90% வேலை முடிஞ்சிடும், கடைசியில் வருமானம் வராது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, சாமி இதை போல ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு தொழில் கஷ்டம் தீரும். அந்த கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதே போலத்தான் கடன் கொடுத்துட்டோம், இல்லை பணங்காசை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறது, ஏமாத்துருவாங்க. எனக்கு 10 லட்சம் வரணும், எனக்கு 50 லட்சம் வரணும், எனக்கு 1 கோடி வரணும், எனக்கு ஒரு 10 கோடி வரணும் சாமி, 6 கோடி ஏமாற்றிட்டாங்க. அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். அப்படி ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதை சட்ட ரீதியாகவும் அல்லது தர்மத்தின்படியும் அல்லது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படியும் வராத காசுகளை வரவழைக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசை வாங்க முடியும். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போலத்தான் ரிஷபராசி நேயர்களே, அப்போ வீடு சுத்தமாகும், இடம் சுத்தமாகும், உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடையும் ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வருமானம், ஆரோக்கியம், உடல்நிலை பிரச்சனைகள், இதை போன்ற எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நல்ல முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ரிஷபராசிக்கு ஒரு சில நன்மைகள் நடக்க போது. கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு உங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது, அதை முறையாக சரி செஞ்சுக்கலாம். ஆகையினால உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த குரு வக்ர காலத்தில் ஏதேனும் நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். கஷ்டங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகட்டும் என்று சொல்லி மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.